வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மயில் சும்மா இருந்த அழகில்லம்மா, ஒரு தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
இயேசு பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
கடவுளே இந்த பணத்தை மதிக்கல, மரியாதையும் கொடுக்கல. அதனால்தான் உங்களை போல தகுதி இல்லாதவங்க கையில ஏராளமா பணத்தை கொடுத்து வச்சிருக்கேன்.
இதுதான் துரை என்னுடைய இத்தனை வருஷ அரசியல் வெற்றியின் ரகசியம். ஏழைங்க கிட்ட இருந்து காப்பாத்துறேன்னு சொல்லி பணக்காரங்க கிட்ட பணத்தை வாங்க அடியோட மறந்துடணும்.
எனக்கு அந்த அரசியலே தேவையில்லை ஐயா. இதுதான் உங்க அரசியல்னா நான் இந்த பதவிக்கே வந்திருக்கேன். லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிப்பேன்னு சொல்லித்தான்.
இயேசு பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
என்னப்பா இது?
யார் நீங்க?
என்ன உனக்கு தெரியல?
ஓ, குடிசையில நுழைஞ்சதும் நான் கல்லாயிட்டேன். இந்த கல்லு கொஞ்சம் அசைஞ்சது. என் பிள்ளையோட நினைவுல இந்த கல்லுக்கு இப்ப உணர்ச்சி வந்திருக்கு. உங்களை பார்த்ததும்
குழந்தை அவனுக்குரிய இடத்துலதான் சேர்ந்திருக்கிறான்.
என் கண்ணனை பிரிஞ்சு இந்த உலகத்துல நான் எப்படி வாழ போறேன்? எனக்கு குறை ஏற்பட்டு போச்சே.
நீதிபதி உத்தரவுப்படி ஆனந்தா, வருத்தப்படாத.
தோழா ஏழை நமக்காக. இயேசு பிறந்தது பூமியில் எதற்காக? இயேசு பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
தினக்கவர்ச்சி ஆபீஸ்ல இருந்து பேசுறோம். என்னம்மா அது? நானா?
செல்வ மாளிகையில இருந்து பேசுறேன்.
தேவியா? தேவியா?
ஹலோ, நான் தான் ஆழ்வார் பேசுறேன். இருக்கிறது ஒரே ஆழ்வார் தாமா, நான் தான், நானே தான். என்ன வேணும்? போன்ல பேசுறது சரியில்லைன்னா நேரா பேசிக்குவோம். எப்ப சந்திக்கிறது? திரௌபதி கூந்தல் அவுத்த நேரத்துல பொருத்தம் போல் இருக்கு. எதை தொட்டாலும் ஆபத்தா இருக்குது.
என்ன நடந்தது? என்ன சமாச்சாரம்?
நல்ல காலம் போன் ஆடுனால தப்பிச்சேன். நேரா இருந்திருந்தா இந்நேரம் கண்ணம் படுத்திருக்கும். லைனு கிராஸ் ஆகி ஏதோ கிளவி அந்த பக்கம் கத்துறான்.
கிழவியா? என் கூட ஒரு வயசு பொண்ணுல பேசுது.
உங்களோட எங்களோட வயசான பொண்ணு தானே பேசும்.
என்னப்பா ஒரே சஸ்பென்ஸா இருக்கு.
என் வாழ்க்கையிலயா இருக்கிறது ஒண்ணு பத்தாதா டிஸ்டர்பன்ஸ்?
இயேசு பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடுவோம். இந்த வழியொன்றுதான் எங்கள் வழி என்று நாம் ஒருவனே தேவன்.
கடப்பாறையும் அறிவாளையும் விட இது ரொம்ப வசதியா இருக்கும். இந்தா சுடு. பைரவா, இன்னும் இதுல அஞ்சு தோட்டா பாக்கி இருக்கு.
உங்களுக்கு தாயா தந்தையா இருந்து அன்பு காட்டுன எந்த நெஞ்சையா பிளக்க போறீங்க? அட பாவிகளா, இந்த தெய்வத்தையா சுட பாக்குறீங்க?
இயேசுவே தோழா ஏழை நமக்காக பிறந்தது பூமியில் எதற்காக?
தாயின் கண்ணை மறைப்பதா தருமத்தாயின் பிள்ளைகள் தலை குனிய வைப்பதா?
முன்பு இயேசு வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார்.
மக்கள் சித்தமெல்லாம் வந்து நிறைஞ்சாரு. சிலுவையில் இயேசு மறைஞ்சாரு, மக்கள் சித்தமெல்லாம் வந்து நிறைஞ்சாரு. சிலுவையில் இயேசு மறைஞ்சாரு.